வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்துல மும்மூர்த்திகளை சந்திக்கிறதுக்கு சரியானவர் பிருகு முனிவர் தான் அப்படின்னு எல்லா முனிவரும் ஒரு மனதா முடிவு பண்றாங்க. இந்த பிருகு முனிவர் தவ வலிமையில் மட்டும் இல்லாம அறிவாற்றலிலும் துணிச்சலிலும் சிறந்து விளங்கினாரு. ஆனா அவருக்கு கோபம் வந்துச்சுன்னா அவர் யாராலையுமே தடுக்க முடியாது, எரிமலை மாதிரி வெடிச்சிடுவாரு. இந்நிலையில முனிவர்கள் எல்லோரும் பிருகு முனிவரை சந்திச்சு மும்மூர்த்திகளை யார் சிறந்தவங்கிற அப்படிங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிருகு முனிவரும் எந்தவித தயக்கமும் இல்லாம இந்த பொறுப்பை உடனே ஏத்துக்கிறாரு. மும்மூர்த்திகளை யாரை முதல்ல சந்திக்கலாம் அப்படின்னு யோசிச்ச பிருகு முனிவர் முதல்ல பிரம்மதேவனை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சத்தியலோகத்துக்கு போறாரு. அந்த சமயத்துல பிரம்மதேவன் தன்னோட படைப்பு தொழிலை செஞ்சிட்டு இருக்காரு. பிருகு முனிவர் பிரம்ம சபைகள் வர்றதை கவனிச்ச பிரம்மதேவர் முனிவர்களை விட நம்ம பல மடங்கு உயர்ந்தவர் அப்படிங்கிற மமதையில கண்டும் காணாம தன்னுடைய பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. பிருகு முனிவரும் ரொம்ப நேரமா காத்திருந்தாரு. ஆனா பிரம்மதேவர் அவருடைய பக்கம் திரும்புற மாதிரி அவருக்கு தெரியவே இல்லை. அதனால அங்க இருக்கிற ஒரு ஆசனத்துல போய் அமர்ந்துடுறாரு. இதை பார்த்த பிரம்மதேவனுக்கு கடுமையான கோபம் வருது. ஒரு முனிவர் எனக்கு சரிசமம் உட்கார அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கோவப்பட்டு கோபத்தோட பிருகு முனிவரை முறைச்சி பார்க்கறாரு. ஆனா இதை கொஞ்சம் கூட கண்டுக்காம அமைதியா இருந்த பிருகு முனிவரும் கோபத்தோட எழுந்து பிரம்மா கிட்ட போய், பிரம்மரே, என்ன முறைத்து பார்க்கிறீர்கள்? உமக்கு சரிசமமாக நான் அமர்ந்ததும் உனக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறதா? நான் பண்பாடு இல்லாமல் நடந்து கொள்வது போல உனக்கு தோன்றுமே. சரி, எனக்குத்தான் பண்பாடு தெரியல, உனக்கு பண்பாடு பற்றி தெரியுமா? உம்மை தேடி வந்த என்னை வா என்று அழைத்தாயா? இங்கு வெகு நேரம் நின்று கொண்டிருந்த என்னை உட்கார் என்று கூறினாயா? இந்த பண்பாடு கூட தெரியாத நீ மற்றவர் பண்பாற்றை எல்லாம் எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாரு கோபமா. அதோட நிறுத்தாம, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத உனக்கு இனிமே பூ உலகத்துல யாருமே பூஜிக்கவும் மாட்டாங்க, உன்னோட அருளை யாருமே யாசிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு கடுமையான சாபம் விட்டுட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பி சிவபெருமானுக்கான கைலைக்கு போயிடுறாரு. நன்றி நண்பர்களே. அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நாளைய அத்தியாயத்துல தெரிஞ்சுக்கலாம்.